என்னுடைய கோரிக்கை நிதி, நிதி கொடுக்க வேண்டியதானே?
இல்லை, கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டோம்,
மா ஒன்றிய அரசு எழுபத்தஞ்சு சதவீதம் நிதி கொடுக்கணும், மாநில அரசு இருபத்தஞ்சு சதவீதம் நிதி கொடுக்கணும். சென்னை பெருவெள்ளத்திற்காக நானூத்தி ஐம்பது கோடியை நாங்க வந்து அட்வான்ஸ் பண்ணி விடுவிச்சிருக்கோங்கிறாங்க. ஒன்னா நேற்று நிர்மலா சீதாராமன் அவர்கள் பிரஸ் மீட்ல தென் மாவட்ட பெருவெள்ளத்திற்கு நானூத்தி ஐம்பது கோடியை நாங்கள் அட்வான்ஸ் பண்ணி வெளியிட்டோம். அப்ப எந்த நானூத்தி ஐம்பது கோடியை சொல்றீங்க? இல்ல, கமிட்டட் சார்ஜ் சார், அது நீங்க பேரிடர் நடக்கலனாலும் கொடுத்துதான் ஆகணும்.
கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டோம், அது வரைக்கும் சரியாது.
இல்ல, என்டிஆர்எஃப் அப்படிங்கிறது நிலையான ஒரு அமைப்பு சார். அதுல ஐயாயிரத்தி சொச்சம் பேரை தான் ஒன்றிய மீட்பு படைகள் மீட்டது அப்படிங்கிறாங்க. பாக்கி முப்பத்தி ஏழாயிரத்தி சொச்சம் பேரை மீட்டது யார்? அப்ப எஃபிஷியன்சி யாரிடமிருந்து அதிகம் வெளிப்பட்டிருக்கு? இது டேட்டா தானே.
இல்ல, ஆனா என்ன பாதிப்புகள் இருக்குன்னு ரெக்கார்டு இல்லாம எப்படி?
அட்வான்ஸ் கொடுக்கறதுல என்ன பிரச்சனை? நான் அதுதான் குஜராத்ல இந்த மாதிரி ஆடிட் பண்ணி தான் கொடுத்தீங்களா? நாங்க அதை செஞ்சுட்டோம்.
இல்ல, அது அதுல ஒரு அக்கறை இருக்கு. அந்த அக்கறையை பாருங்க. பிரதமருக்கும் உள்துறை அமைச்சருக்கும் தமிழ்நாட்டுல இப்படி ஒரு சம்பவம் நடந்தால் அக்கறை எடுத்துக்குவாங்க அப்படின்றதுக்கு இது ஒரு உதாரணம்.
தமிழ்நாடு கடந்த ஒன்பது ஆண்டுகள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நீங்களாக சந்தித்த எந்த பேரிடருக்கும் நீங்க நேரடியா வந்து பார்க்கல. நீங்க பிரதமர் ஆபீஸ் வந்து காசி தமிழ் சங்கத்துக்கு போக உங்களுக்கு நேரம் இருக்கு, குஜராத்ல போய் வைர மாளிகை திறந்து வைக்க உங்களுக்கு நேரம் இருக்கு.
இல்ல, அமைச்சர் வந்தார், ராஜா சிங் யாருடைய பிரதிநிதி? அவரு மத்திய அரசு சார்பா தானே வந்தார் வந்தாரு முத்தமிழறிஞர் கலைஞரின் பேரன் அப்படி பேசலாமா?
இல்ல ஒரு சொல்லிடுறேன், இத இதை நான் முடிச்சிடறேன் நான் முடிச்சிடறேன் பதில் சொல்றேன்.
இல்ல, ஒரு அமைச்சர் இந்த பாஷையில பேசுறது
இல்ல என்ன பாஷை சார்? கேட்கும் போதெல்லாம் நிதி கொடுப்பதற்கு நாங்கள் என்ன ஏடிஎம் மிஷினான்னு கேட்கறாங்களே, இதுக்கு என்ன பதில்னு சொன்னா இவங்க ட்ரிகர் ஆறாங்க, கோவப்படுறாங்கல்ல. மோடி கேட்டார்ல, இது உங்கள் மாமா வீட்டு காசான்னு கேட்டாரு. மாமா வீட்டு காசான்னு கேட்டா உங்களுக்கு புண்படாதுல்ல?
கட்சிக்காரங்கெல்லாம் சொன்ன போதுதான் நான் உள்துறை அமைச்சர்கிட்ட கேட்டு இதெல்லாம் அனுப்புறேன்னு சொல்றாங்களே.
இல்ல, அதெல்லாம் ராஜ்நாத் சிங் அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்காரு.
அப்ப அப்ப ஆஹ்
ஏன் கட்சிக்காரங்க சொன்னாதான் ஏன் தெரியும்னா, ஐஎம்டி உங்களுக்கு ஃபோர்காஸ்ட் கொடுக்கலையா? ஐஎம்டி உங்களுக்கு ரிப்போர்ட் கொடுக்கலையா? ஐஎம்டி உங்களுக்கு அலர்ட் கொடுக்கலையா? ஏன் நீங்க முன்னூறு கூட்டி என்டிஆர்எஃப் கொண்டு வந்து குமிச்சு வைக்க வேண்டியதானே? கட்சிக்காரன் சொல்லி தான் தெரியணுங்கிறது உங்களுக்கு அசிங்கமா இல்லையா?
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திமுகவின் செய்தி தொடர்பாளர் திரு suriya krishnamoorthy அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சென்னை மற்றும் தென் மாவட்டங்களில் பெய்த மழையின் காரணமாக பல பாதிப்புகளை தமிழ்நாட்டில் சந்திச்சிருக்கிறோம். இதை ஒரு தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் அப்படின்னு முதலமைச்சர் பிரதமரிடம் கோரிக்கை வைத்திருந்தார். அதற்கு ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பத்திரிகையாளர் சந்திப்பில் அப்படி ஒரு வழக்கமே இல்லை, எந்த அடிப்படையில் அதை நாங்கள் அறிவிக்க முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதற்கட்டமாக இதோட இதற்கு உங்களுடைய பதில் என்ன?
இல்ல, தேசிய பேரிடரா அறிவிக்கணும் அப்படிங்கிறது ஒரு கோரிக்கை. அதனுடைய டெக்னிக்கல் டேர்ம் என்னங்கிறது முதலமைச்சர் கொடுத்த கடிதத்துல தான் இருக்கும். அதாவது பேர் என்னங்கிறத நம்ம அப்புறம் வருவோம். ஒரு பேரிடரை வந்து கெலாமிட்டியை வந்து என்னவா கன்சிடர் பண்ண போறோம்? ஃபண்டிங் தான் எல்லாத்துக்கும் காரணம். இந்த பேர் வைக்கிறது, இந்த அறிவிங்க, இது எல்லாத்துக்கும் கே கேட்பதற்கான அடிப்படை வந்து நிதி தேவை. பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, அதற்கு நிதி கொடுங்க அப்படிங்கிறது தான் ரெக்வஸ்ட். என்டிஆர்எஃப்ல இருந்து நிதியை கொடுக்கணும் அப்படின்னா கைட்லைன் படி அதை வந்து calamity of severity, severe calamity அப்படின்னு அவங்க அறிவிக்கணும். நேச்சுரல் கெலாமிட்டி ஆஃப் சிவியாரிட்டி அதிகம் அப்படிங்கிறத அவங்க அறிவிக்கணும்,
இப்ப நிதியமைச்சர் சொல்ற மாதிரி, தமிழ்நாடு நிதியமைச்சர் சொல்ற மாதிரி கடும் பேரிடரா அறிவிங்க அப்படின்னு சொல்றாங்க.
அறிவிக்கணும். இதுக்கு எங்க வரையறை இருக்கு அப்படின்னா பத்தாவது நிதி ஆணையத்திற்கு முன்பு வரைக்கும் அதுக்கான பேசிக்கே நம்ம கிட்ட கிடையாது நைன்டிஸ்ல. அப்ப பத்தாவது நிதி ஆணையம் தான் அதனுடைய டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ்ல அதனுடைய பரிந்துரைகள்ல ஒரு பேரிடரை தேசிய பேரிடராக அறிவிக்கணும்னா அதனுடைய தாக்கம், விளைவுகள், பாதிப்பு இதனை அடிப்படையாக கொண்டு rarest severity, calamity of rare severity அப்படின்னு நீங்க அறிவிக்கலாம் அப்படின்னு சொல்லுது. அதற்கு பிறகு டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஆக்ட் வந்த பிறகு அந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஆக்ட்லையும் தெளிவாக வரையறுக்கப்பட்டிருக்கு. என்டிஆர்எஃப் ஃபண்டை வந்து எஸ்டிஆர்எஃப் பத்தலை, ஸ்டேட்டுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஸ்டேட் ரிசோர்ஸ் பத்தலை அப்படின்னா நீங்க ஈடு கட்டணும். அதை அப்பதான் அந்த கலாமிட்டி ஆஃப் சிவியர் நேச்சர் அப்படிங்கிறத அனௌன்ஸ்மெண்ட் கேட்கிறோம். அந்த கடும் பேரிடர் அப்படிங்கிற அறிவிப்பை தான் கேட்கிறோம். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளத்தை அவங்க அப்படி அறிவிச்சிருக்கிறாங்க. நாடாளுமன்றத்துல ஒன்றிய அமைச்சர் அதற்கு பதிலே கொடுத்துருக்காரு, ஆமா சிவியாரிட்டி ஆஃப் இதுனா அறிவிச்சிருக்கோம். எதுக்குன்னா இன்ஸ்டெட் ஆஃப் நேஷனல் டிசாஸ்டர்னு தான் அவர் சொல்றார். தேசிய பேரிடர் என்பதற்கு மாற்றாக அதற்கு ஈக்குவலண்டா இப்படி அறிவிக்கிறோம் அப்படின்ட்டு. இப்போ அதை அறிவிக்க வேண்டியதானே? பேர் என்னவா இருந்தா என்ன? உன்னுடைய கோரிக்கை நிதி, நிதி கொடுக்க வேண்டியதானே?
இல்லை, கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டோம். இப்ப தொள்ளாயிரம் கோடி வந்து இந்த வருட கணக்கின்படி நாங்க ரிலீஸ் பண்ணிட்டோம்னு சொல்றாங்க இல்லையா? இப்ப அதை தாண்டி நம்ம கேட்கணுமா?
ரெண்டு நிதி இருக்கு சார், மொத்தம் மூணு நிதி. இன்னும் சொல்ல போனா ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தேசிய பேரிடர் மேலாண்மை சட்டம் வரையறுக்கப்படுகிறது. பேரிடர் மேலாண்மை சட்டம் D M act two thousand five. அது மூன்று வகையான நிதிகளை பிரிஸ்கிரைப் பண்ணுது. ஒன்று state disaster response fund, national disaster response fund, national disaster mitigation fund. இந்த ஸ்டேட் டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் ஃபண்டுங்கிறது ஒரு பேரிடர் நடக்குதுன்னா உடனடியாக அதுக்கு நம்ம எப்படி ரெஸ்பாண்ட் பண்றோம், மீட்பு, நிவாரணம், இதுக்கான தொகை.
அது அது யாருடைய பொறுப்பு? மாநில அரசின் பொறுப்பா?
அதனுடைய பொறுப்பு இல்லை, ஒன்றிய அரசு எழுபத்தஞ்சு சதவீதம் நிதி கொடுக்கணும், மாநில அரசு இருபத்தஞ்சு சதவீதம் நிதி கொடுக்கணும்.
ஒன்று
இதை வந்து மோடி கொண்டு வரல. இதை யூபிஏ அரசாங்கம், திமுக காங்கிரஸ் கூட்டணியில் இருந்த யூபிஏ அரசாங்கம் இந்த எழுபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சுங்கிற ரேஷியோவை டெரைவ் பண்றாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் மாநிலங்கள்கிட்ட ஒன்றிய நிதி உதவி எல்லாம் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட பேரிடருக்கு நிலையான நிதி உதவி கிடையாது. ஒரு பேரிடர் நடக்குதுன்னா கலாமிட்டி ரெஸ்பான்ஸ் ஃபண்டு அப்படின்னு ஒண்ணு கொடுப்பாங்க, அது மட்டும்தான் நடைமுறையில இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி அஞ்சு யூபிஏ கவர்மெண்ட்டுக்கு பிறகுதான் மாநிலங்களுக்குன்னு ஒரு நிதியை வந்து உருவாக்கி அதுல எழுபத்தஞ்சு பர்சன்ட் வந்து யூனியன் கவர்மெண்ட் கான்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த எழுபத்தஞ்சு சதவீதம் எவ்வளவுன்னு இருக்குல்ல, அதை வந்து நிதிக்குழு தீர்மானிக்கும் அப்படின்னு சட்டம் சொல்லிடுது. அப்படி தமிழ்நாட்டுக்கு இந்த ஆண்டுக்கான தொகை தொள்ளாயிரம் கோடி ரூபா. அதை ரெண்டு இன்ஸ்டால்மெண்ட்ல கொடுத்துட்டாங்க. பேரிடர் நடக்குது நடக்கல ஒண்ணுமே இல்லைன்னாலும் இந்த தொள்ளாயிரம் கோடியை அவர்கள் கொடுத்தே ஆகணும்.
இது ஒண்ணு. இந்த பிரச்சனைக்கு முதல் இன்ஸ்டால்மெண்ட் ஜூன்லேயே கொடுத்தாச்சு. ரெண்டாவது இன்ஸ்டால்மெண்ட் மார்ச்சுக்குள்ள கொடுக்கணும். அதை இப்ப அட்வான்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க.
அது அதை நான் கொடுத்துருக்கோம்னு அவங்க கிளைம் பண்றாங்க.
நானூத்தி ஐம்பது கோடி வந்து அவங்க கொடுக்க வேண்டிய கமிட்டட் சார்ஜ்.
இல்ல, முன்கூட்டியே கொடுத்துருக்குறோம்.
முன்கூட்டியே கொடுக்கறது நீங்க மார்ச்ல கொடுக்கணும், மார்ச்சுக்குள்ள கொடுக்கணும், மார்ச்ல தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இதுல இதை ரெண்டு பேரிடருக்கு அவங்க ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்துட்டு போன பிறகு ஒன்றிய உள்துறை அமைச்சர் ஒரு ட்விட்டு போடுறாங்க, சென்னை பெருவெள்ளத்திற்காக நானூத்தி ஐம்பது கோடியை நாங்க வந்து அட்வான்ஸ் பண்ணி விடுவிச்சிருக்கோங்கிறாங்க. ஒன்னா நேத்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் பிரஸ் மீட்ல தென் மாவட்ட பெருவெள்ளத்திற்கு நானூத்தி ஐம்பது கோடியை நாங்கள் அட்வான்ஸ் பண்ணி வெளியிட்டோம். அப்ப எந்த நானூத்தி ஐம்பது கோடியை சொல்றீங்க? அந்த பேரிடருக்கும் நாங்க அட்வான்ஸ் பண்ணி விடுவிச்சோங்கிறீங்க. பேரிடர் முடிஞ்ச பிறகு, பேரிடர் தொடங்குவதற்கு முன்பே நாங்க தென் மாவட்டத்துக்கு நாங்க அட்வான்ஸ் பண்ணி விடுவிச்சோங்கிறீங்க. அப்ப இந்த
இந்த பேரிடர் நடந்தால் பேரிடருக்கான நிதியை கொடுத்துட்டோம், அதானே கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டோம்.
இல்ல கமிட்டட் சார்ஜ் சார், அது நீங்க பேரிடர் நடக்கலனாலும் கொடுத்துதான் ஆகணும். பேரிடருக்கான நிதி எங்க? அவ்வளவுதான் கேள்வி. பேரிடருக்கான நிதி எங்கன்னா இவங்க என்ன பதில் சொல்றாங்க? நேத்தி பிரஸ் மீட்ல ஆடிட் முடிஞ்ச பிறகுதான் நாங்க நிதியை அலாட் பண்ண முடியுங்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தாக்குடேன்னு ஒரு புயல் குஜராத்தை தாக்குது. பதினேழாம் தேதி மே மாசம், பத்தொன்பதாம் தேதி மே மாசம் பிரதமர் அங்க ஒரு ஏரியல் இன்ஸ்பெக்ஷன் போறார். இன்ஸ்பெக்ஷன் போயிட்டு கீழே இறங்கின உடனேயே அங்க இறந்த அவ்வளவு பேருக்கும் N D national prime minister relief fund P M N R F அதுல இருந்து தலா ரெண்டு லட்சம் ரூபாயும் அந்த மாநிலத்துக்கு என்டிஆர்எஃப் அட்வான்ஸ் ஆயிரம் கோடியும்னு சொல்லிட்டு வந்துடுறாரு. இருபதாம் தேதி அடுத்த நாள் ஆயிரம் கோடி ரிலீஸ் பண்ணப்பட்டாச்சு. ஆச்சா, கமிட்டி போகணும்னு வெயிட் பண்ணீங்களா? இன்டர் மினிஸ்ட்ரல் டீம் போகணும்னு வெயிட் பண்ணீங்களா? ஆடிட் ரிப்போர்ட் வரட்டும் அப்படின்னு வெயிட் பண்ணீங்களா? எஸ்டிமேஷன் வரட்டும்னு வெயிட் பண்ணீங்களா? அப்ப குஜராத்துக்கெல்லாம் இதுக்கெல்லாம் நீங்க வெயிட் பண்றது கிடையாது. தமிழ்நாட்டுக்கு ஒரு பிரச்சனைனா மட்டும் இன்டர் மினிஸ்ட்ரல் டீம் வரணும், அப்புறம் கமிட்டி வரணும், கமிட்டி வந்த பிறகு ஆடிட் பண்ணணும், ஆடிட் பண்ண பிறகு எஸ்டிமேட் பண்ணணும், அதுக்கு பிறகுதான் நாங்க வந்து ஃபண்டை ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னா கேட்ட முழு தொகையை நீங்க அப்புறம் ரிலீஸ் பண்ணுங்க, அட்வான்ஸ் பண்ணுங்க ஆயிரம் கோடி அப்படிங்கறதான கோரிக்கை.
மத்திய அரசுல இருந்து இந்த பேரிடரை சமாளிப்பதற்கான ஒத்துழைப்பு இருந்ததுன்னு சொல்றாங்க. அது தமிழ்நாடு நிதியமைச்சர் ஒத்துக்கிறாரு. அது வரைக்கும் சரியாது.
இல்ல, என்டிஆர்எஃப் அப்படிங்கிறது நிலையான ஒரு அமைப்பு சார். அது பேரிடர் இருந்தால் ரெண்டு பேரும் சேர்ந்துதான் மீட்கணும்.
ஒன்றிய அரசு தன்னுடைய கடமையை செஞ்சிருக்கு.
கடமையை செய்தது முழுமையா செஞ்சுதாங்கிறதான் கேள்வி. உங்களுக்கு மாநில அரசனுடைய ஸ்கோப் எவ்வளோன்னு தெரியும், அது லிமிட்டட் ஸ்கோப், ரிசோர்ஸ் எல்லாமே. ஒன்றிய அரசனுடைய சோர்ஸ் எல்லாமே பவர்ஃபுல்லான சோர்ஸ், பெரியது. அப்படி இருக்கும் பொழுது நாற்பத்தி ரெண்டாயிரம் பேர் நேத்தி நிதியமைச்சர் ஒரு நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்லயே நாற்பத்தி ரெண்டாயிரம் பேரை மீட்டோம் அப்படின்னு கணக்கு காட்டுறாங்க ஒரு இடத்துல. இன்னொரு இடத்துல அதுல ஐயாயிரத்தி சொச்சம் பேரை தான் ஒன்றிய மீட்பு படைகள் மீட்டது அப்படிங்கிறாங்க. பாக்கி முப்பத்தி ஏழாயிரத்தி சொச்சம் பேரை மீட்டது யார்? அப்ப எஃபிஷியன்சி யாரிடமிருந்து அதிகம் வெளிப்பட்டிருக்கு அப்படிங்கிறதான கேள்வி. அப்ப தமிழ்நாடு அரசு சிறப்பாக செயல்பட்டு இருக்கிறது அப்படிங்கிறத ஒன்றிய நிதியமைச்சரே மறைமுகமாக தன்னுடைய பேட்டியில் ஒப்புக்கொள்கிறார். சார், ஒரு ரெஸ்கியூ நடக்குது, ரெஸ்கியூ நடக்கும்போது படைகள் அனுப்புதல் அப்படிங்கிறது கடமை, அது இயல்பான விஷயம்.
நிதி கொடுக்க வேண்டியது இன்னொரு கடமை. நாங்க அதை செஞ்சுட்டோம்.
இல்ல, அது அதுல ஒரு அக்கறை இருக்கு. அந்த அக்கறையை பாருங்க. பிரதமருக்கும் உள்துறை அமைச்சருக்கும் தமிழ்நாட்டுல இப்படி ஒரு சம்பவம் நடந்தால் அக்கறை எடுத்துக்குவாங்க அப்படின்றதுக்கு இது ஒரு உதாரணம்.
இல்ல, அதாவது மீட்பு படைகளை அனுப்புவதே அக்கறை எடுத்துக்கொள்வது அப்படின்னா நிதி கொடுப்பதை என்ன சொல்றீங்க? கம்பேர் பண்ணுங்க சார், குஜராத்ல என்ன பண்ணீங்க? ரெண்டுமே ஒரு பேரிடர், ரெண்டுமே ரேரஸ்ட் ஈவெண்ட். இப்போ வந்து ஒரு ஒரு நாளில் ஓராண்டு மழை அப்படின்னு அவங்களே ஒத்துக்கிறாங்க. இது ரேரா ரேர் சிவியாரிட்டி இல்லாம வேற எது ரேர் சிவியாரிட்டி? இதுக்கு நீங்க எதுக்கு வந்து ஆடிட் பண்ணணும்? வெளிப்படையாக டேட்டா சொல்லுது இல்ல, இது வந்து நூற்றாண்டில் ஒரு முறை நடப்பது. நம்ம இதுவரைக்கும் ரெக்கார்ட் பண்ணப்பட்ட ரெயின்ஃபால்லே இவ்வளவு மழை ஒரு குறிப்பிட்ட பகுதியில் தென் மாவட்டங்கள்ல பெய்தது இல்லைன்னு நமக்கு தெரியுது. இது டேட்டா தானே
இல்ல, ஆனா என்ன பாதிப்புகள் இருக்குன்னு ரெக்கார்டு இல்லாம எப்படி நிதி ஒதுக்க முடியும்?
சார். பாதிப்பு எவ்வளவு இருக்குங்கிறத ஆடிட் பண்ணி நீங்க முழு தொகையை அப்புறம் விடுவீங்க. அட்வான்ஸ் கொடுக்கறதுல என்ன பிரச்சனை? நான் அதுதான் குஜராத்ல இந்த மாதிரி ஆடிட் பண்ணி தான் கொடுத்தீங்களா? குஜராத்ல எந்த ஆடிட்டுமே நீங்க பண்ணலையே. நிதி கொடுத்துட்டீங்க, அட்வான்ஸ் பண்ணிட்டீங்க, அப்புறம் தானே ஆடிட் பண்ணி மீத தொகை கொடுத்தீங்க. அப்ப குஜராத்துக்கு ஒரு பார்வையும் ஒரு நிலைப்பாடும், தமிழ்நாட்டுக்கு ஒரு பார்வையும் ஒரு நிலைப்பாடும் ஏன் எடுக்கிறீங்க? இதெல்லாம் விடுங்க சார். ஏதாவது ஒரு இடத்துல ப்ரொவிஷன் இருக்கா? கும்பமேளா நடந்தா ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபா கொடுக்கணும் ஊபிக்குன்னு ஏதாவது ப்ரொவிஷன் இருக்கா? நீங்க அதை ஸ்பெஷல் ப்ரொவிஷனை கிரியேட் பண்ணி தானே கொடுக்குறீங்க. இன்னொன்னு, ஆடிட் பண்ணி தான் கொடுக்கணுங்கிறதே அபத்தமான விஷயம். டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஆக்ட் தெளிவா இருக்கிறது. என்டிஆர்எஃப் ஃபண்ட் எதற்கெல்லாம் பயன்படுத்தணும் அப்படின்னுட்டு, மீட்பு, நிவாரணம், ரெக்கவரி, இது மூணுத்துக்குமே பயன்படுத்தணும். அப்ப இந்த ரெஸ்பான்ஸ், ரிலீஃப், ரீஹாபிலிட்டேஷன். இப்போ ரெஸ்பான்ஸ், எமர்ஜென்சி ரெஸ்பான்ஸ் என்ன? ஆடிட் பண்ற வரைக்கும் பத்து நாள் எமர்ஜென்சியா அவன் தண்ணிக்குள்ள கிடந்து சாகணுமா? அப்ப என்ன அர்த்தம்? எமர்ஜென்சி ரெஸ்பான்ஸ்ங்கிறது உடனடியாக கொடுக்கப்பட வேண்டியது. அதுக்கு ஆடிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆடிட்டை வந்து கமிட்டியே மேண்டேட் பண்ணல, ஆக்டே மேண்டேட் பண்ணல. அட்வான்ஸ் பண்றதுக்கு எந்த தடையும் அவர்களுக்கு இல்லை.
எஸ்டிஆர்எஃப்ல இருந்து ஒரு பத்து சதவீதத்தை நீங்க அதுக்கு ஒதுக்கலாம்னு சொல்றாங்க இல்லையா?
எஸ்டிஆர்எஃப்ல இருந்து தொகையில தான் இது வரைக்கும் செலவு பண்ணிட்டு இருக்கோம். எஸ்டிஆர்எஃப் ஒரு குறிப்பிட்ட பேரிடருக்கு மட்டும் செலவு பண்ண முடியாது கைட்லைன் படி. ஒண்ணு, ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இவர்கள் வகுத்த கைட்லைனே தெளிவாக சொல்கிறது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு சமீபத்தில் அவங்க கொடுத்த சர்க்குலர்லயும் தெளிவா இருக்கிறது. ஒரு ஆறு காம்போனன்ட் இருக்கு, ஒரு இடத்துக்கு எவ்வளவு செலவு பண்ணலாம் அப்படின்னுட்டு. லைவ்லிஹுட் சீரியஸா அஃபெக்ட் ஆயிருக்கு அந்த விஷயத்துக்கு, தற்காலிக மீட்பு, உணவு கொடுக்கறதுக்கு, உடை கொடுக்கறதுக்கு, இருப்பிடத்தை என்ஷூர் பண்றதுக்கு, emergency supply of drinking water, இறந்து போன கேட்டில் இவங்களுக்கெல்லாம் நிவாரணம் கொடுக்கறது, கேட்டிலுக்கு ஃபுட்டு கொடுக்கறது, மெடிசன் கொடுக்கறது, அப்புறம் இந்த வெட்டுக்கிளி தாக்குதல் நடக்குதுன்னா அதை தடுக்கிறது. இந்த மாதிரி ஒரு ஆறு காம்போனன்ட்டுக்கு அதிகபட்சம் எஸ்டிஆர்எஃப்ல இருந்து முப்பது பர்சன்ட் தான் செலவு பண்ண முடியும். நீங்க மீட்பு, நிவாரணம் இது எல்லாத்துக்கும் சேர்த்தே முப்பது பர்சன்ட் தான் செலவு பண்ண முடியும். ஆனா என்டிஆர்எஃப்ல இந்த மாதிரி கண்டிஷன் கிடையாது.
அப்ப என்டிஆர்எஃப்க்கு ஸ்கோப் பெருசா இருக்கு, நீங்க அதை எடுத்து கொடுக்கிற போது இன்னும் எஃபெக்டிவா செயல்பட முடியும்.
இப்ப தமிழ்நாடு நிதியமைச்சர் சொல்லும் போது நிர்மலா சீதாராமனின் ஆணவ மொழி அப்படின்லாம் அறிக்கையில சொல்றாரு. அதை பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, அப்ப உதயநிதி சொன்னது என்ன மொழி, அவர் அப்படி பேசலாமா? முத்தமிழறிஞர் கலைஞரின் பேரன் அப்படி பேசலாமா?
அதுதான் தெளிவா சொல்லியிருக்கிறார். சில நேரங்களில் நாங்கள் பெரியாரின் மொழியை பயன்படுத்துவோம், கடுமையாக தான் இருக்குங்கிறாரு. அந்த அவர் பேசினதுக்கு என்ன அடிப்படைன்னு இருக்கு, அது ஒரு பிரஸ்ல கேட்கப்படுற கேள்வி. வெள்ளத்துல எல்லாம் செத்துக்கிட்டு இருக்கிறாங்க, மாநில அரசு தன்னுடைய முழு ஆற்றலையும் பயன்படுத்தி அவர்களை எப்படியாவது மீட்கணும்னு போராடிட்டு இருக்கு. நிதி சிக்கல் இருக்கு, இதை வந்து அட்ரஸ் பண்ணி நிதி கொடுங்கன்னு கேட்கிறோம், எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை.
இல்ல ஒரு அமைச்சர் இந்த பாஷையில பேசுறது
என்ன பாஷை சார், என்ன தப்பா பேசிட்டார்? அதான் சூழலை விளக்குறேன்ல, இந்த மாதிரி ஒரு நெருக்கடி இருந்துட்டு இருக்கு. அப்ப போய் நீங்க வைக்க நீட்டி நீ கேட்கும் போதெல்லாம் நிதி கொடுப்பதற்கு நாங்கள் என்ன ஏடிஎம் மிஷினான்னு கேட்கறாங்களே, இதுக்கு என்ன பதில்னு சொன்னா உங்களுக்கு என்ன பதில் சொல்லணும்? நாங்க என்ன பிச்சையா கேட்கிறோம்? நாங்க என்ன சலுகையா கேட்கிறோம்? மாநில அரசு கேட்பது உரிமை. அதாவது டாக்ஸ்ல ரெண்டு காம்பவுண்ட் இருக்கு, டைரக்ட் இன்டைரக்ட். டைரக்ட் டாக்ஸ் நீங்க ஜிஎஸ்டில பிரிச்சு கொடுத்துறீங்க, இன்டைரக்ட் டாக்ஸ்ல வரக்கூடியதை மொத்தமா நீங்க தான் கலெக்ட் பண்றீங்க. மாநில அரசுக்கு அதை பிரித்து கொடுக்க வேண்டியது உங்களுடைய கடமை, அது எங்களுடைய பங்கு தொகை. நீங்க கொடுக்க வேண்டியதை கொடுன்னு கேட்கிறோம். நீங்க வந்து ஏடிஎம்மான்னு கேட்டீங்கன்னா, ஒரு பேரிடர் நடக்கிற போது, மக்கள் சாகிற போது நிதி கேட்கிறவர்களை பார்த்து ஏடிஎம்மான்னு கேட்கிறவங்களை பார்த்து நீங்க யாருமே கண்டிக்கலையே, நீங்க யாருமே பேசலையே. அதுக்கு ரெஸ்பான்ஸ் தான் உங்க அப்பா வீட்டு காசாகிறது. சரி, அதை விடுங்க, அது தவறுன்னே வச்சுப்போம். மரியாதையை கேட்கிறாருல, உங்க அப்பா வீட்டு நிதியான்னு கேட்கிறாரு.
இல்ல தவறுன்னு அவரு சொல்றாரா?
அதான் சொல்றாரு சார், நான் மரியாதையாகவே கேட்கிறேன், நான் மரியாதையாகவே கேட்கிறேன், இது உங்க அப்பா வீட்டு காசான்னு கேட்கிறார்.
மீண்டும் அது
இவங்க ட்ரிகர் ஆறாங்க, கோவப்படுறாங்கல்ல. மோடி கேட்டார்ல, இது உங்கள் மாமா வீட்டு காசான்னு கேட்டாரு. மாமா வீட்டு காசான்னு கேட்டா உங்களுக்கு புண்படாதுல்ல, அப்பா வீட்டு காசான்னு கேட்டா புண்பட்டுருச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல் பிரச்சாரத்துல இது உங்கள் மாமா வீட்டு காசான்னு காங்கிரஸ் பார்த்து கேட்டார்ல, அப்ப அது உங்களுக்கு புண்படுத்தல. இப்ப மாமா வீட்டு காசான்னு நாங்க கேட்கிறோம், இது உங்க மாமா வீட்டு காசா?
இல்ல நீங்க இன்னொரு பிரச்சனைய போட வேண்டாம்.
இல்ல, அவருக்கு நான் இதுக்கு முன்னோடி நான் வந்து மோடியை தான் ஃபாலோ பண்றேன், இதுக்கு முன்னோடி மோடி தான்.
அமைச்சர்கள் செல்வதற்கு முன்பாகவே மத்திய படைகள் களத்துல இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க நிர்மலா சீதாராமன். அது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதெல்லாம் ஆதாரமற்ற விஷயங்கள். ஒருவேளை அவர்கள் முன்னாடி இருந்திருந்தா அவர்களால் மீட்கப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை அதிகமா இருந்திருக்கும். ஆறுல ஒரு பங்கு தான் அவங்க மீட்டிருக்காங்க. இத்தனைக்கும் மூணு பெரிய ஃபோர்ஸ் இருக்கு, கோஸ்டல், ராணுவம், விமானப்படை மாதிரியான பெரிய பெரிய ஃபோர்ஸை வச்சுட்டு அவ்வளவு முன்னெச்சரிக்கையாக இருந்திருப்பார்களே. ஆனால் ஏன் அந்த திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ் ஏழு மணிக்கு எடுத்தாங்க? ஸ்ரீவைகுண்டத்துல போய் அதை நிறுத்துதுன்னு தெரியும்ல, இவ்வளவு மழை பெஞ்சிருக்குன்னு தெரியும்ல. அலர்ட்டை டிலே பண்ணி தான் கொடுத்தாங்க. இவங்க ஏன்னா அலர்ட்லாம் சரியா கொடுத்துட்டோம், சரியா
வானிலை ஆய்வு மையம் தெளிவா சொல்லிக்கிட்டே இருக்காங்க, மூணு மணி மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்றாங்க.
இந்த அஞ்சு நாளைக்கு முன்னாடி கொடுக்கறது, பன்னெண்டு நாளைக்கு முன்னாடி கொடுக்கறது, மூணு நாளைக்கு மூணு மணி நேரத்துக்கு கொடுக்கறதெல்லாம் ப்ரொசீஜர் இல்லையா? அவங்க பன்னெண்டாம் தேதி என்ன கொடுத்தாங்க? எல்லோ அலர்ட்னு கொடுக்குறாங்க. பதினேழாம் தேதி காலை, பதினேழாம் தேதி முதல் நாள் இரவே மழை தொடங்கிடுச்சு. பதினேழாம் தேதி காலை பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டு நாற்பத்தி ஆறுக்கு அவங்க ஐஎம்டியோட அபிஷியல் ட்விட்டர் ஹேண்டில் ஒரு அலர்ட் வெளியாகுது. அது ஆரஞ்சு அலர்ட். ஏறக்குறைய பதினஞ்சு சென்டிமீட்டர் மழை பொழிந்து முடித்து விட்டது.
அந்த பன்னெண்டு நாற்பத்தாறுல இருந்து ரெண்டு நாற்பத்தாறுக்கு இன்னொரு ட்விட் போடுறாங்க. அப்பதான் முதல் முறையா அவங்க ரெட் அலர்ட்னு மாத்துறாங்க. உங்களால நீங்க ரெட் அலர்ட்டுங்கிறது இருநூறு சென்டிமீட்டருக்கு மேலன்னு ஒத்துக்கிறோம். ஆரஞ்சு அலர்ட்ல தானே நீங்க பெருமழை பெய்து அதனுடைய நடுவழி வரைக்கும் நீங்க ஆரஞ்சு அலர்ட்ல தானே வச்சிருந்தீங்க. பதினேழாம் தேதி மதியம் வரைக்கும் அது ஆரஞ்சு அலர்ட்ல தானே இருந்தது. அது ரெட் அலர்ட்டா மாத்துனது எப்போ?
இல்ல அப்ப தவறு எங்க நடக்குது? தமிழ்நாடு அரசு அது சரியா கவனிக்கலையா? இல்ல அவங்க சரியா சொல்லலையா?
இந்த ஃபோர்காஸ்ட் இல்ல ஃபோர்காஸ்டுக்கான அத்தாரிட்டி ஒன்றிய அரசாங்கம் தான், ஐஎம்டி தான்.
இல்ல சரியான தொடர்பு இல்லையா?
அவங்க கொடுக்கிற தரவுகளின் அடிப்படையில, அவங்க கொடுக்கிற எச்சரிக்கையின் அடிப்படையில தான் ஒரு மாநில அரசு செயல்பட முடியும். இது டிசாஸ்டர் மேனுவல்ல தெளிவாக வரையறுக்கப்பட்டிருக்கு.
இல்ல போர்காஸ்ட் அக்யூரேட்டா சொல்ல முடியும்னு அவங்க சொல்றாங்கல்ல நிதியமைச்சர்.
இல்லையேங்கிறேன் சார், மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சுங்க. நீங்க ரெட் அலர்ட்டை பதினாறாம் தேதி கொடுத்துருந்தீங்கன்னா கூட நான் ஒத்துக்கிறேன். பதினேழாம் தேதி காலையில பன்னெண்டரை மணிக்கு ஒரு ட்வீட் போட்டீங்களா, அது ரெட் அலர்ட்டா இருந்தா கூட ஒத்துக்கிறேன். ரெட் அலர்ட் பதினேழாம் தேதி மதியம் வரைக்கும் ஆரஞ்சு அலர்ட்ல வச்சுட்டு மதியத்திற்கு பிறகுதான் நீங்க ரெட் அலர்ட்லேயே போடுறீங்க. அப்போதே பாதி பகுதிகள் துண்டிக்கப்பட்டது. அவ்வளவு நிலை இருக்கிறது. இன்னும் அக்கறை இருக்கு, எங்களுக்கு ரொம்ப அக்கறை இருக்கு அப்படிங்கிறாங்கல்ல. ரெண்டு விஷயம் சொல்றேன். சென்னை பெருவெள்ளம் நடக்கிறது. சென்னை பெருவெள்ளம் நடந்த தேதி வந்து உங்களுக்கு தேதி வாரியாவே கொடுக்குறேன். சென்னை பெருவெள்ளம் மூணாம் தேதி இரவுல இருந்து நாலாம் தேதி நள்ளிரவு வரைக்கும் பெய்யுது. பிரதமர் வந்து ஐந்து மாநில தேர்தலுடைய வெற்றிக்காக நாலஞ்சு ட்விட்டு போடுறாரு, அங்க போறாரு, இங்க போறாரு, எல்லாம் பேசுறாரு. சென்னை மக்களோடு நிற்கிறேன், தமிழ்நாட்டு மக்களுக்கு துணை நிற்கிறேன் அப்படின்னு அவர் ட்விட்டு போட்டது ஆறாம் தேதி மதியம் பன்னெண்டரை மணிக்கு. எத்தனை, கிட்டத்தட்ட முப்பத்தாறு நாற்பது மணி நேரம் கழிச்சு ஆச்சா. இன்னைக்கு நீங்க நிதி கொடுக்கல. தமிழ்நாடு கடந்த ஒன்பது ஆண்டுகள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நீங்களாக சந்தித்த எந்த பேரிடருக்கும் நீங்க நேரடியா வந்து பார்க்கல. நீங்க பிரதமர் ஆபீஸ் வந்து காசி தமிழ் சங்கத்துக்கு போக உங்களுக்கு நேரம் இருக்கு, குஜராத்ல போய் வைர மாளிகை திறந்து வைக்க உங்களுக்கு நேரம் இருக்கு.
இல்ல அமைச்சர் வந்தார், ராஜ்நாத் சிங் யாருடைய பிரதிநிதி அவரு?
இல்ல ஒரு சொல்லிடுறேன், இந்த இதை நான் முடிச்சிடறேன் நான் முடிச்சிடறேன் பதில் சொல்றேன்.
மத்திய அரசு சார்பா தானே வந்தாரு வந்தாரு.
நீங்க என்ன சொல்றீங்க? ராஜ காசி தமிழ் சங்கத்துக்கு நேரம் இருக்கு, குஜராத் வைர மாளிகைக்கு நேரம் இருக்கு. இந்த நிமிடம் வரைக்கும் சார், நாம பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த நிமிடம் வரைக்கும் இறந்து போனவர்களுக்கு இரங்கல் தெரிவிக்கிறேன்னு பிரதமர் ஹேண்டில் இருந்து ஒரு ட்விட்டு கூட வரல. நிதி கொடுக்கல வரலங்கிறதெல்லாம் விடுங்க, ஒரு ட்விட்டு போடுறதுக்கு கூட வக்கற்ற நிலையிலேயே தமிழ்நாடு இருக்கிறது. அது கூடமா தகுதி இல்லாம நாங்க போயிட்டோம். ராஜ்நாத் சிங் பிரதிநிதிங்கிறீங்க, இன்டர் மினிஸ்ட்ரியல் கமிட்டி அனுப்பணுங்கிறது டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஆக்ட் மேண்டேட் பண்ணுது. மேண்டேட் பண்ணலன்னு அனுப்பியிருப்பீங்களா? அது உங்களுடைய கடமை.
தமிழ்நாடு நிதியமைச்சரோட அறிக்கையில ஒரு இடம், மயிலாப்பூருக்கு வந்து நீங்க காய்கறி வாங்குறீங்க, அதை போட்டோ ஷூட் நடத்துறீங்கலாம் சொல்றாருல, இதெல்லாம் ரொம்ப பர்சனலா ஒன்றிய நிதியமைச்சரை நம்ம அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கா?
இல்ல பர்சனல்லாம் கிடையாது சார், அவங்க மயிலாப்பூருக்கு வந்த இன்சிடென்ட்டை சுட்டி காட்டுறாரு.
இல்ல அந்த இன்சிடென்ட் ஏன் சொல்லணும்? இப்ப இப்ப ஏன் சொல்லணும் அதை?
இல்ல சார், ஒண்ணும் இல்ல, ஒரு சாதாரண காலம். நீங்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்னு கிளைம் பண்ணிக்கிறீங்க, தமிழ் பேசக்கூடியவர்னு கிளைம் பண்ணிக்கிறீங்க. அதனாலதான் நேத்து நீங்க பிரஸ் மீட் கொடுக்குறீங்க. இல்லைன்னா அது ஒன்றிய உள்துறை அமைச்சர் கொடுக்க வேண்டிய பிரஸ் மீட். பிரதமர் வரல. அண்ணாமலை என்ன சொல்றாரு? அவருக்கு ஆசை இருக்கிறது, ஆனால் பணிச்சுமை இருக்கிறது அப்படிங்கிறாரு. பாராளுமன்றம் நடக்குது, பாராளுமன்றத்துக்கு போறது இல்ல. பிரதமரை விடுவோம், உள்துறை அமைச்சர் வரல.
அடுத்தது, தமிழ்நாட்டிலிருந்து ரெண்டு அமைச்சர்கள்னு ஒன்றிய அமைச்சர் நீங்க கிளைம் பண்றீங்கல்ல, பாஜக கிளைம் பண்ணது இல்ல, ரெண்டு அமைச்சர்கள் யாராவது வந்தாங்களா? ஜெய்சங்கர் இது வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்தாரா? நிதியமைச்சர் வந்தாங்களா? இவங்க வரல. எல்லாத்தையும் விடுங்க சார்.
இல்ல, நிர்மலா சீதாராமன் சொல்றேன், என் கட்சிக்காரங்க எல்லாம் சொன்ன போதுதான் நான் உள்துறை அமைச்சர்கிட்ட கேட்டு இதெல்லாம் அனுப்புறேன்னு சொல்றாங்களே.
இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
அப்ப அப்ப ஆஹ்
அவங்க என்ன சொல்றாங்க, மழை பெய்த அன்னைக்கு கட்சிக்காரர்கள் சொல்லிதான் உள்துறை அமைச்சர்கிட்ட போனாங்கிறாங்கல்ல, அன்னைக்கு காலையிலேயே முதலமைச்சர் வந்து ராஜ்நாத் சிங் அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார்.
ஆமா ஆமா
அப்போ உங்களுக்குள்ள கம்யூனிகேஷன் இல்ல, ஒன்றிய உள் அமைச்சகங்களுக்குள்ள கம்யூனிகேஷன் இல்லைன்னு அர்த்தம். ராஜ்நாத் சிங் அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். ஏன் கட்சிக்காரங்க சொன்னாதான் ஏன் தெரியும்னா, ஐஎம்டி உங்களுக்கு ஃபோர்காஸ்ட் கொடுக்கலையா? ஐஎம்டி உங்களுக்கு ரிப்போர்ட் கொடுக்கலையா? ஐஎம்டி உங்களுக்கு அலர்ட் கொடுக்கலையா? ஏன் நீங்க முன்கூட்டியே என்டிஆர்எஃப் கொண்டு வந்து குமிச்சு வைக்க வேண்டியதானே? கட்சிக்காரன் சொல்லி தான் தெரியணுங்கிறது உங்களுக்கு அசிங்கமா இல்லையா?
தமிழ்நாடு முதலமைச்சர் டெல்லிக்கு போறாரு, இந்தியா கூட்டணி தலைவர்கள் சந்திக்கிறாங்க, அந்த கூட்டத்திற்கு போக வேண்டிய அவசியம் இப்ப என்ன இருக்கு பேரிடர் காலத்துல?
இல்ல, முதலமைச்சர் போனது நிதியை கேட்க. ஒரு பேரிடர் காலத்துல நிதியை கேட்பதற்கு பிரதமரை முதல்வர் சந்திக்க,
இல்ல, டெல்லி போகும்போது அதையும் பாக்குறாரு, பிரதமரையும் பாக்குறாரு.
அங்க பிரதமரை பார்க்கிற போதுதான் கூட்டத்துக்கு போறார். ஏன் அப்படின்னு நான் தெளிவா சொல்றேன். ஒரு சிஎம் ரெக்வஸ்ட் பண்றாரு அப்படின்னா அப்பாயின்மெண்ட் டைமை ஃபிக்ஸ் பண்றது சிஎம் கிடையாது, பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ் தான். இது உலகம் அறிந்த நடைமுறை. இவங்க எடுத்த எடுப்புல எல்லாருக்கெல்லாம் அப்பாயின்மெண்ட் கொடுத்துறது கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திப்பதற்கு ஆல் பார்ட்டி எம்பிஸ் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க நேரம் கேட்டு காத்து கிடந்து முடியலங்கிறதுக்காக ஜனவரி மாதம் ஆறாம் தேதி தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நூத்தி பத்து விதி விதியின் கீழே கண்டிச்சு அறிக்கை வாசிச்சோம். அதுக்கு பிறகும் கிடைக்கல. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. அதே ஆண்டுல பினராயி விஜயன் அவர்களுக்கு நாலு முறை அனுமதி மறுக்கப்பட்டது. அப்ப பிரதமர் முதலமைச்சரை சந்திக்கிறதுங்கிறது இவர் வந்த பிறகு அது எளிமையாலாம் இல்லை. அப்ப டைமை பிக்ஸ் பண்றது பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ் தான். அவங்க சொன்ன நேரத்துக்கு தான் முதலமைச்சர் போனார். அவங்க தான் மதியம்னு பிக்ஸ் பண்ணிட்டு மாலைன்னு மாத்துனது அவங்க தான். நேற்று ஒன்று தமிழ்நாடு நிதித்துறை அமைச்சர் தெளிவாக வரையறுத்தார், மதியம்னு சொன்னாங்க, திடீர்னு இரவுன்னு பத்தரை மணிக்கு மாத்துனாங்க. போற போக்குல சந்திச்சுட்டு போறது அப்படிங்கிறது அந்த சந்திப்பை கொச்சப்படுத்தி இருக்கிறார். பிரதமர் என்ன போற போக்குல சந்திக்கிற அளவுக்கு அவ்வளவு சும்மா இருக்கிறாரா
இல்ல, இங்க வெள்ளம் பாதிக்கப்பட்ட பகுதியில இல்லாம, மக்களோட இல்லாம அவர் ஏன் டெல்லிக்கு போறாரு?
சார்? மக்களோட எல்லா அமைச்சர்களையும் அனுப்பி இருக்கிறோம். நிதி தேவை இருக்கிறது, ஏற்கனவே ஃபண்ட்
அங்க அரசியல் கட்சிகள் சேர்ந்து கூட்டணி சம்பந்தமா பேசுறாங்க, அது இப்ப முக்கியமா? அது இப்ப அவசியமா?
இல்ல சார். பிரதமரை சந்திக்கிற போகிற போது அந்த கூட்டத்தில் கலந்து கொள்கிறார், அவ்வளவுதான். நீங்க மதியம் எங்களுக்கு அப்பாயின்மெண்ட்னு கொடுத்துட்டு பத்தரை மணிக்கு நீ ஏன் மாத்துனீங்க? மதிய அப்பாயின்மெண்டா இருந்தா அந்த அப்பாயின்மெண்ட் முடிச்சுட்டு வந்திருக்க போறார். அன்றைக்கு காலையிலும் டெல்லி தமிழ்நாடு இல்லத்திலிருந்து இந்த வெள்ள பேரிடர்களை மானிட்டர் பண்ணிட்டு பேட்டி கொடுத்தாரா இல்லையா? டெல்லியில இருந்து பேட்டி கொடுத்தார்.
சரி, இது ஓவராலா இப்ப ஒன்றிய அரசின் மேல சொல்றதா இருக்கட்டும், மாநில அரசின் மேல அவங்க சொல்றதா இருக்கட்டும், இப்ப பாதிக்கப்பட்டவர்கள் மக்கள். இந்த பாதிப்பு ஏன் வந்துச்சு? இதை தடுத்திருக்க முடியுமா? இல்ல அதையும் மீறி பெய்த மழையா இது? இது எப்படி பாக்குறது, எப்படி புரிஞ்சுக்கிறது? ஒரு ஒரு மக்கள் பார்வையிலிருந்து எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல இதெல்லாம் இது அடிப்படையில் பேரிடர், ஒரு ரேரஸ்ட் ஈவெண்ட், ரேர் ஈவெண்ட்னு கூட சொல்ல முடியாது, ரேரஸ்ட் ஈவெண்ட். ஒரு இடத்துல நூறு சென்டிமீட்டர் மழை பெய்யுது அப்படிங்கிறது, அதுவும் தூத்துக்குடி மாதிரியான சிட்டியை நீங்க வந்து சென்னையோட தான் புரிஞ்சுக்கணும். ஒரே வித்தியாசம், இங்க நெருக்கம் அதிகம், அங்க நெருக்கம் கம்மி, அவ்வளவுதான். ஆனால் ஃபிளாட் டெரைன் ரெண்டுமே. இங்க வந்து மீன் சி லெவல்ல இருந்து ஆறு ஏழு மீட்டர் தான் நம்ம கூட இருக்கோம். ஏறக்குறைய அங்கேயும் நிறைய சப்ஜீரோ லெவலில் இருக்கக்கூடிய பகுதிகள்லாம் தூத்துக்குடி மாவட்டத்தில் உண்டு. அதனால வடிகால் இல்லாத ஒரு பகுதி, பெருமளவு இயற்கை வடிகால்கள், இது நேச்சுரலாக இருக்கக்கூடிய விஷயங்களை விட்டுட்டு நம்ம ஏதோ ஒரு மேனுவலாக இன்டர்பிரட் பண்ண வேண்டிய தேவை கொண்ட ஒரு பகுதி. அப்படி இருக்கிற போது நூறு சென்டிமீட்டர் மழை எவ்வளவு பெரிய நகரங்களில், எவ்வளவு எஃபெக்டிவான பொருளாதாரத்தை கொண்ட நகரங்களில், எவ்வளவு சிறப்பான கட்டமைப்பு கொண்ட பெருநகரங்களில் பெய்தாலும் அந்த நகரம் மிதக்கத்தான் செய்யும். அது தவிர்க்க முடியாது. அதை எவ்வளவு விரைவாக செயல்பட்டிருக்கிறோம், எவ்வளவு விரைவான உதவிகளை அதற்கு நாம் செய்திருக்கிறோங்கிறது மட்டும்தான் கேள்வி. போதுமான உதவிகளை தமிழ்நாடு அரசு செய்திருக்கிறது. மீட்பு பணிகளில் ஒன்றிய அரசு உதவி இருக்கிறது.
ஆனா அரசியல் ரீதியா இப்ப நாலாயிரம் கோடி என்னாச்சு அப்படிங்கிற ஒரு அந்த டேக்லைன் இருக்குல்ல, அது அதிகமா பேசப்படுது. அதே விஷயத்த நிர்மலா சீதாராமனும் கேக்குறாங்க.
அல்லது அது வந்து முழுக்க முழுக்க அரசியல் அவதூறு. நிர்மலா சீதாராமன் கேட்பதுங்கிறது துரதிருஷ்டவசமானது. அவங்க எஸ்டிஆர்எஃப் நிதியிலிருந்து என்ன செலவு பண்ணாலும் இல்ல செலவு பண்ணாலும் அதுக்கு ஆடிட் உண்டு. ஆடிட்டை தமிழ்நாடு அரசு மேற்கொள்றது கிடையாது. ஆடிட்டை யூனியன் சிஏஜி தான் மேற்கொள்ள போறாங்க. அதுக்கான காப்பியை ஒன்றிய நிதி அமைச்சகத்துக்கும் உள்துறை அமைச்சகத்துக்கும் அனுப்பணும். இது ஒண்ணு. மூலதன நிதி இதர நிதியிலிருந்து நாங்க செலவு பண்ணியிருந்தோம் நாலாயிரம் கோடி அப்படின்னா அதுக்கு ஆடிட் உண்டு. ஆடிட்டை தமிழ்நாடு சட்டமன்றத்தில் வச்சு வெளியிட போறோம். இன்னொன்னு, நாலாயிரம் கோடிங்கிறத அவங்க எந்த இடத்துல இருந்து அரைவ் பண்ணாங்க? யார் சொன்னா நாலாயிரம் கோடின்னுட்டு? ஐயாயிரத்தி நூத்தி அறுபத்தாறு கோடிங்கிறத தமிழ்நாடுனுடைய நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சரே சொல்லியிருக்கிறார். அலாட்டட் அமௌண்ட் அது. ஸ்பெண்டிங் அமௌண்ட் ரெண்டாயிரத்தி சொச்சம் கோடி தான். அப்ப இந்த நாலாயிரம் கோடிங்கிறத அவங்க இங்க இருக்கக்கூடிய பாஜகவினுடைய தலைவர்கள் சொன்னதை வந்து அப்படியே அவங்க ரிப்ளை பண்றாங்க, அதை ரிப்ளிகேட் பண்றாங்க. இது வந்து அவர் இவங்க கேட்ட கேள்விக்கு தான் பதில் சொன்னார்.
இல்ல, அது முதலமைச்சரே சொன்னார்னு நினைக்கிறேன், நாலாயிரம் கோடின்றது. ஆஹ்
எதிர்க்கட்சி தலைவர் முதல்ல அறிக்கை கொடுக்கிறார், நாலாயிரம் கோடி எங்க அப்படின்ட்டு. அந்த நவம்பர் முப்பதாம் தேதி கிட்ட பெய்த மழை போதே நாலாயிரம் கோடி எங்கன்னு அறிக்கை கொடுக்கிறார். அதற்கான பதில் தான் நாலாயிரம் கோடி செலவு பண்ணதுனாலதான் இந்த வடிகால் நடந்திருக்குன்னு அந்த குற்றச்சாட்டுக்கு கேள்விக்கான பதிலாக தான் அவர் சொல்றார். ஐயாயிரத்தி நூத்தி அறுபத்தாறு கோடிங்கிறது ஆக்சுவல் அமௌண்ட், நாங்க அலாட் பண்ண அமௌண்ட் அப்படிங்கிறது. அதுல ஒரு பைசா யூனியன் கவர்மெண்டோட பணம் கிடையாது. மாநில கார்பரேஷன் பணம் பதினோரு கோடி இருக்கு சார். அதுல பதினோரு கிலோமீட்டருக்கு கார்பரேஷன் ஸ்பெண்ட் பண்ணுது. மா யூனியன் கவர்மெண்ட் ஒரு பைசா ஸ்பெண்ட் பண்ணலையே.
இல்ல அவ்வளவு ஸ்பெண்ட் பண்ணியும் வந்து இப்ப அமைச்சரே வந்து மாறி மாறி பேசுறது இருக்குல்ல.
என்ன மாதிரி பேசுங்க?
நிர்மலா சீதாராமன் தானே கேக்குறாங்க, நீங்க வந்து தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் வேலைகள் பணிகள் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றீங்க, அப்புறம் இல்ல நாற்பத்தி ரெண்டு சதவீதம் தான் முடிஞ்சிச்சுன்றீங்க.
இல்ல அமைச்சர் இல்ல, இதை எல்லாத்தையுமே வந்து நம்ம ரிப்ளைவை மட்டும் நீங்க எடுத்துட்டு பேசுறீங்க, என்ன கேள்விங்கிறத மறுத்துடுறீங்க. எல்லா இடங்கள்லையும் பள்ளம் தோண்டி போட்டிருக்காங்க, இடையூறு இருக்கிறது அப்படிங்கிற கேள்விக்கு தான் தொண்ணூறு சதவீதம் தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் முடிஞ்சதுன்னு மேயரும் அமைச்சரும் பதில் சொன்னாங்க. அது தொடங்கிய பணிகளுக்கு, அலாட் பண்ண பணிகள் கிடையாது, பட்ஜெட்ல எஸ்டிமேட் பண்ணி கொடுத்த பணிகள் கிடையாது. அதை முதல் முறையில எவ்வளவு எஸ்டிமேட் பண்ணிருக்கோம், எவ்வளவு வேலை நடந்திருக்குன்னு அவர் அறிவிச்சதுங்கிறது மழை காலத்துல தான், மழை பெய்த போதுதான். அப்போ மூணு பேசினா அந்த ப்ராஜெக்ட் எடுத்திருக்கோம், மூணு பேசின்லையும் சோ கிலோ இந்த இடத்துல ஐநூறு கிலோமீட்டர், இந்த இடத்துல நூத்தி சொச்சம் கிலோமீட்டருக்கு கவர் ஆயிருக்கு அப்படிங்கிறத அப்பதான் முதல் முறையா சொல்றாரு. தொண்ணூறு சதவீதம் அப்படிங்கிறது இந்த சாலை போக்குவரத்து இடையூறு இருக்கேங்கிற கேள்விக்கான பதில் தான் தொண்ணூறு சதவீதம் முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறது.
இல்ல, ஆனா இப்ப நிர்மலா சீதாராமன் சொல்லும் போது ஒரே ஒரு நம்பர் தான் தொண்ணூத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டுன்னு காயின் பண்றாங்கல்ல, இப்ப அது அரசியல் ரீதியா ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்.
இல்ல அரசியல் அவதூறு சார், அரசியல் ரீதியா தாக்கம்னா நான் இன்னும் அதை பாசிட்டிவா பாக்குறேன். அந்த அம்மையாருடைய பேச்சு இருக்குல்ல, அதை வந்து தமிழ்நாட்டுல வெள்ளம் பாதித்த பகுதிகளில் வந்து ஒளிபரப்புனோம்னா புரிஞ்சுக்க முடியும் என்ன நடக்கும் அப்படின்னுட்டு. இதே பேட்டியை அந்த அம்மையாரை தூத்துக்குடியில வந்து சொல்ல சொல்லுங்க, சென்னையில உட்காந்து பேச சொல்லுங்க, மாட்டாங்க. களத்துல இருந்து பேசணும்.
டெல்லியில
முதலமைச்சர் ஒரு பேட்டி கொடுத்தார், களத்துல போய் மக்களை சந்திச்சுட்டு நாங்கள் இவ்வளவு செய்திருக்கிறோம், இவ்வளவு செய்வதற்கு உதவி கோரி இருக்கிறோம் அப்படின்னாரு. நீங்க என்ன செஞ்சேன்னு சொல்லணும்ல, இவ்வளவு நிதி கொடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லணும்ல. எஸ்டிஆர்எஃப் வந்து எங்களுக்கு கொடுக்க வேண்டிய தொகை, நீங்க அதை திருப்பி சொல்லக்கூடாது. ஏதாவது ஒரு அறிவிப்பு இருக்குல்ல. இவங்க
டெல்லியில இருந்து ஒரு அமைச்சர் தமிழ்ல பேசுறாங்க அப்படின்றது வந்து ஆச்சரியமா பார்க்கப்படுதுல மக்கள் பார்வையில.
இது ஒரு ஆச்சரியமும் கிடையாது சார். அவங்களுக்கு தமிழ் தெரியும் பேசுறாங்க, இதுல என்ன சிக்கல்?
இல்ல, அதை நம்ம எந்த வகையில பயன்படுத்திக்க முடியும்?
இல்ல அவங்களுக்கு தமிழ் தெரியுங்கிற காரணத்தையா தமிழ்நாட்டுக்கு என்ன விளைந்ததுன்னு கேட்கிறேன். ஒரு லாபமும் இல்லையே, வஞ்சிக்கப்படுகிறது தமிழ்நாடு. இவ்வளவு பேரிடருக்கு பிறகும் இவ்வளவு நெருக்கடிகளுக்கு பிறகும் என்டிஆர்எஃப்ல இருந்து ஒரு பைசா கொடுக்க மாட்டேன்னு இவ்வளவு உறுதியா அடமெண்டா ஒரு நிதியமைச்சர் உட்கார்ந்துருக்காங்களே. தமிழ் பேசுறதுனால என்ன பிரயோஜனம்? தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சீங்க?
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
Minnambalam டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.